ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த அஞ்சலிக்கு திமிரு கொஞ்சம் நஞ்சே இல்லைங்க. ஏன்னா அவளுக்கு இப்போ நான் தான் பெரிய ராணி, நான் தான் இந்த நாட்டிலேயே பெரிய ஆள், என்ன மாதிரி யாருமே இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டு ஓவராக சீனாக போட்டுருக்கான். அதுக்கு காரணம் அவளுடைய பணத்திமிரு தான். எல்லாத்தையும் ஓசியில் அனுபவிக்கிறப்பவே அவளுக்கு இவ்வளோ இதுன்னா இவ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இன்னும் எவ்வளோ ஆடிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆடிட்டுருக்கா. அதுவும் இல்லாமல் இப்போ பைரவி எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுன்னு இருக்கா. ஏன்னா இந்த பைரவி இருக்கிற வரைக்கும் நம்மளால் இந்த வீட்டில் எதுவுமே செய்ய முடியாது. பைரவி இருந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில், அதாவது கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் நடுவில் பயங்கரமான பிரச்சனையெல்லாம் உருவாக வச்சுருக்காங்க இல்லையா, அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பைரவி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இந்த பைரவி எப்படி வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு கிரிமினல் மொழியை உருவாக்குறான். என்னென்னா, முதல்ல அந்த பைரவி வந்து ஒரு ஃபைலில் வந்து சைன் பண்ண வேண்டியதில் அதில் தப்பான சைனை போட்டு விட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் அதை வந்து கரெக்ஷன் பார்த்து அந்த அமௌண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து தான் சைன் பண்ணணும். ஆனால் அந்த சைன் இல்லாத இவங்க அதை தப்பான அமௌண்ட் இருக்கிற பார்த்து அப்பயும் இவங்க சைன் பண்ணுற மாதிரி அதை வந்து ஒரு ஃபைலை ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அதில் இவங்க தெரியாமல் சைன் பண்ண அந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. அதனால் இப்போ கார்த்தி பயங்கரமான கோத்தில் இருக்க வீட்டுக்கு வந்து அவன் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கான். என்ன அத்தை, உங்களை நம்பி நான் ஒரு வேலை செஞ்சேன், இப்படி ஏமாத்திட்டீங்களே, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன், கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட. என்ன சொல்கிற கார்த்தி, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன தான் சொல்கிற, ஏன் உன் பொண்டாட்டி ஏதாச்சும் சொன்னாலானோ, இப்போ ஏன் நீங்கள் அவகிட்ட போகிறீங்க, அவள் ஏதாச்சும் சொன்னா நான் சொன்னேன்னா, இல்லை அவள் தான் பிரச்சனை உங்ககிட்ட சொன்னேன்னா, நீங்கள் பண்ண தப்புக்காக அவள் மேலே பழிய போடாதீங்க சரிங்களா, முதல்ல நீங்கள் பண்ண தப்பை வந்து திருத்திக்க பாருங்கள், அதை விட்டுட்டு அவள் மேலே எடுத்த உடனே பழிய போடுறாதீங்க அப்படின்னு சொல்ல, இப்போ என்னதான்ப்பா சொல்ல வர, இப்போ என்னதான்ப்பா உன் பிரச்சனை சொல்லுப்பா அப்படின்னதும், என்ன பிரச்சனை நான் கேட்குறீங்க, நீங்கள் பண்ண வேலை அப்படி, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னன்னு தான் சொல்லி தொலையண்டா, என்னடா உன் பிரச்சனை, அடப்பாவி, இதை சொல்கிறதுக்குள்ளேயே 2 வருஷம் தள்ளுவான் போலகுதே அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே இந்த சீரியலில் இப்படி தனியாக பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு இல்லை, நான் வந்து அந்த கோட்டிங் பண்ண அமௌண்ட்டை பார்த்துட்டு சைன் பண்ணுங்கன்னு சொன்னேன், அந்த அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்குது, அது தெரிஞ்சும் நீங்கள் சைன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தானே முதல்லயே சொல்லியிருக்கணும், இவ்வளோ அமௌண்ட்டு போடாத, அமௌண்ட்டு கம்மியாக பண்ணு, அப்போ தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏதாச்சும் சொல்லியிருக்கணும். இப்படி சொல்லாத அந்த தப்பை பார்க்காமே சைன் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக எதுக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரணும், நீங்கள் அமைதியாக வீட்டிலே இருக்கலாமே அப்படின்னு சொல்ல சொல்ல, இல்லைப்பா நான் எல்லாத்தையும் நல்லா தரவாக செக் பண்ணி தான்ப்பா சைன் பண்ணேன், ஆனால் இதில் எப்படி இந்த அமௌண்ட் அதிகமாச்சு எனக்கு சுத்தமாக தெரியலனதும், அப்படின்னா என்ன பேனா கை கால் முளைச்சி வந்து அதுவே சைன் பண்ணிச்சா, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியலன்னு அப்புறம் யோசிச்சு பார்த்தா தான், ஓஹோ இந்த அஞ்சலியை நம்ம மாட்டி விட்டோம்ல, அதுக்கு இவன் நம்மளை மாட்டி விட்டுருக்கா அதானே, சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏதோ தெரியாமல் தப்பு நடந்துச்சு, நீ அதுக்காக ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் வந்து உனக்கு தான் கிடைக்கும், வேறு யாருக்கும் இந்த ப்ராஜெக்ட் போகாத, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி இந்த ஏதோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அமைதியாடுறாங்க. அதுக்கப்புறமா இவன் பண்ணதுக்கு ஏதாச்சும் நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியை வந்து கரெக்டாக அவங்க யாரும் இல்லாத நேரம் பார்த்து அவகிட்ட போய் வம்பு இழுத்து, நீ தான் இதெல்லாம் பண்ண, ஒழுங்கு மரியாதையாக சொல்லணுதும், ஆமாம் நான் தான் பண்ணேன், எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னதும், அப்படியே நான் தான் பண்ணனாலும் என்ன உங்களால் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா இந்த வீட்டில் நான் தான் இந்த ராணி, நான் சொல்கிறத கேட்டு தான் நீங்கள் இருக்கணும், என்ன நீங்கள் மாட்டி வேணும்னு நினச்சிங்கன்னா அடுத்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியே போயிருங்க, ஏன்னா இந்த சொத்து பத்து ஆஃபீஸ் எல்லாமே என் பேரில் இருக்குது, அதனால் என்னை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, ஒழுங்கு மரியாதையாக அமைதியாக இருக்கிறது இருந்தால் இருங்க, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோட்டில் போயிட்டுருக்கப்ப ஜானகி இருக்காங்க இல்லையா, அவங்க ஆஃபீஸ்க்கு, அதாவது அவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க அந்த கம்பெனிக்கு. அந்த கம்பெனிக்கு போகிறத பார்த்தா இந்த ஜானகியை பார்த்தா இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு, என்ன அத்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல எனக்கும், ஆமாம் குடிசை வீட்டில் இருந்தாலும் என் பையன் வீட்டில் இருக்கேன் இல்லையா, அதனால் சந்தோஷமாக தான் இருக்கேன், அதுவும் இப்போ நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், உன்னை மாதிரி எங்கள் சோத்தை தின்னு போட்டு எங்களுக்கே துரோகம் பண்ணுற ஆளையும் நான் பார்க்கல, ஓசியில் சொத்தை அனுபவிச்சுட்டு எச்ச சோறு தின்னுட்டு இருக்கியே, உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கவும் இல்லை அப்படின்னு சொன்னதும், என்னை பார்த்து என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு பொலின்னு ஒன்று தவடிக்க வச்சாரா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கையை கன்னத்தில் வச்சுக்கிட்டு பப்பாவே முழிச்சுன்னுக்குறாங்க நம்ம ஜானகி. ஏன்னா என்ன பண்ண முடியும், ஏன்னா அவகிட்ட பாடி கார்டு மாதிரி அவங்க அம்மா சிந்தாமணி வேற கூடவே இருக்கால, அதனால அஞ்சலி இவங்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாமல் ரோட்டில் திரியிறப்பே இந்த பாடுபடுறாங்களே, இந்த பேச்சு பேசுகிறாங்களே, இன்னும் 4 வேளை நல்லா சாப்பிட்டு நம்மள மாதிரி நல்ல துணிமணி உடுத்திக்கிட்டு நல்லா வேலைக்கு போயிருந்தாங்கன்னா உடுக்க முடியுமா? அதனால தான் கடவுள் அன்னைக்கே சொல்லியிருக்காரு, நல்லது நினச்சாதான் நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா எப்பவுமே கெட்டது நடக்கும்னு சொல்லிட்டு அந்த இலக்கியாவை தூக்கி வச்சு தூக்கி வச்சு உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க. அதனால தான் அந்த கடவுளுக்கே பொறுக்காம மொத்த சொத்தையும் கடவுள் உனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, இனிமேலாச்சும் அதை வச்சு நல்லா பொழைச்சிக்கோ, இவங்கள மாதிரி திருட்டு எண்ணெய் வச்சிருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அதையே நினச்சிட்டு வந்த நம்ம ஜானகி வீட்டில் அமைதியாக கையை வச்சுட்டு படுத்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ பசி இல்லை, அவள் அடித்ததும் அவங்க பேசின பேச்சும் தான் அவங்க மனசில் இருக்குது. அதனால் கார்த்திகிட்ட எதுவும் நம்ம சொல்ல முடியாது, அதனால் கௌதம் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கௌதம் நான் சொல்கிறது இன்னைக்கு கேளு, நம்ம வந்து 1 ரூபா 2 ரூபா சம்பாதிச்சாலும் சுயமாக சம்பாதிக்கணும், அந்த சுயமாக சம்பாதிச்சது அந்த கார்த்தியோட 1 ரூபா அதிகமாக நீ சம்பாதிச்சு காட்டணும், அப்போ தான் நமக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் கவலையே படாதீங்கம்மா, நீங்கள் சொன்னதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வாக்குறுதி கொடுத்ததுக்கப்புறம் அன்னைக்கு சாப்பாடை முடிச்சுட்டு எல்லாம் அமைதியாக படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.